இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுடைய பிறப்பின் ரகசியத்தை சொல்லுங்க சார்.
வியாழக்கிழமை அப்படின்றது பார்த்தீங்கன்னா சுப நாட்களில் ஒரு முக்கியமான நாள். முழு சுப கிரகமாக நம்ம சொல்லக்கூடிய கிரகங்களில் வியாழன் தான் முதன்மையான முழு சுப கிரகம்.
வியாழக்கிழமை பிறந்தவர்களுடைய தொழில்னா என்ன மாதிரியான தொழிலை பண்ணலாம்?
இவங்கெல்லாம் வந்து ஆசிரியர் பணி அப்படின்றது ரொம்ப இயல்பாக சர்வசாதாரணமாக வரும். அவங்க இன்கேஸ் ஆசிரியரை போல வேற துறையில் இருந்தாலும் தான் கூட இருக்கவங்களுக்கு நல்ல ஆலோசனை தரக்கூடியவங்களாம் நல்ல ஆசிரியராக தான் இருப்பாங்க. கணித புலமை நல்லா இருக்கும், கால்குலேட்டிவான மைண்டு.
குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி அமையும்?
இந்த குருவுடைய அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கையில ரொம்ப நிதானிச்சு முடிவெடுக்கணும். நான் வந்து சொல்றது திருமணத்துக்கு அப்புறமா சொல்கிறேன். தாமதப்படுத்தி திருமணம் முடிக்கிறது வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு நல்லது அப்படின்றத நான் வந்து பரிந்துரைக்கிறேன். முருகன் இருக்கிறதுனால முருக வழிபாடு பண்ணுறது ரொம்ப உகந்தது. பர்டிகுலராக போகர் வழிபாடுன்றது வந்து இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து முழு யோகங்களை செய்யும்.
குருவுடைய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க வியாழக்கிழமைய. இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுடைய பிறப்பின் ரகசியத்தை சொல்லுங்க சார்.
வியாழக்கிழமை அப்படின்றது பார்த்தீங்கன்னா சுப நாட்களில் ஒரு முக்கியமான நாள். முழு சுப கிரகமாக நம்ம சொல்லக்கூடிய கிரகங்களில் வியாழன் தான் முதன்மையான முழு சுப கிரகம்.
வியாழன் தான் முதன்மையான சுபகிரகமா?
ஆமாம், முழு சுபர் அவர் தான். ஸோ அந்த முழு சுபத்துவ தன்மை கொண்டு மங்களக்காரன் முழு சுபர், முழு சுபர்.
இப்ப செவ்வாய் வந்து மங்களக்காரகன், இது சுபகிரகமா? ஓகே.
முக்கா சுபர் யார் தெரியுமா? சுக்கிரன்.
சுக்கிரன்.
ஆமாம் ஆமாம்.
குருதான் முழு சுபர்.
இன்னும் சில வித்தியாசங்கள் இருக்கு. வளர்பிறை சந்திரன் வந்து முழு சுபர், தேய்பிறை சந்திரன் வந்து அசுபர்.
ஓ,
புதன் வந்து யாரோட சேர்றாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதோட தன்மையை மாற்றிக்கும்.
தன்மை மாறும்.
இப்போ எப்படின்னா, நான் நல்லவங்க சுபகிரகங்களோட சேருதுன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரன் வளர்பிறை சந்திரனோட தான் சேருது அப்படின்னா நல்ல பலன்களை செய்வார். அவரே வந்து சனி, ராகு, செவ்வாய் போன்ற அசுபகிரகங்களோட சேருது அப்படின்னா வந்து அவர் வந்து கெட்ட கெட்ட புதன். இப்படி ரெண்டு புதனுக்கே ரெண்டு தன்மைகள் உண்டு. அதனால ரெட்டைன்னு சொல்லி அந்த ஜெமினி அதோட நட்சத்திரம் மிதுனம், அதுக்கு அடையாளமாக ரெட்டை உருவத்தை கொடுத்துருக்க காரணம் வந்து அது வந்து ரெட்டை பண்புகள் கொண்டதுன்றதுதான். ஸோ இதுதான் அதோட இயல்பு தான். இந்த வகையில் பார்த்து வரும்போது குரு வந்து முழு சுபர். அவர் நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அதோட சுபத்துவ தன்மை எவ்வளோ வலுவானது அப்படின்னு தெரிஞ்சிருந்திருக்கும்.
ஓகே, ரொம்ப வலுவானதா இருக்கு.
ஸோ அந்த மாதிரி வந்து குரு பார்க்க கோடி நன்மைலாம் சொல்லுவோம். குரு இருக்கிற ராசி மண்டலத்தில் அவர் இருக்கிற ஸ்தானத்தை விட அவருடைய பார்வைக்கு நல்ல பலன் உண்டு, நல்ல யோகத்தை. அவர் பார்த்துட்டாருன்னா அது தோஷங்கள் நீங்கும். எவ்வளோ பெரிய தோஷமாக அதை நீங்கிடுன்னு தாண்டி அந்த தோஷங்கள் யோகமாக மாறும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான சுபர் யாருன்னு கேட்டிங்கன்னா வியாழன் தான். அந்த வியாழனோட அம்சத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த பண்புகள் உண்டு. அவங்க வந்து தான் இருக்கிற இடத்தையும் தன்னை சுற்றி இருக்க சூழலையும் எப்பயும் மகிழ்வாகவும் ஹாப்பி, என்ன சொல்கிறது, மகிழ்வாகவும் வச்சுக்கக்கூடிய பண்புகள் இருக்கும். இவங்களும் வந்து எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்மறையும் அணுகாமல் ஒரு பாசிட்டிவாகவே எதை செய்கிறதா இருந்தாலும் இதில் அதில் இருக்க நல்லதை மட்டுமே யோசிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி அது ஒரு பாசிட்டிவ், முழுமையான ஒரு பாசிட்டிவான மனிதர்களாக இருப்பாங்க அப்படின்றதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி ஒரு மாதிரி ஒரு பூசின மாதிரி உடல் வாகு கொண்டவங்களாக இருப்பாங்க. மாநிலத்துக்கும் கூடுதலான ஒரு நல்ல நிறத்தோடு தான் இருப்பாங்க. இதில் மீனம் தனுசு ரெண்டுமே வந்து வியாழனுடைய அம்சத்தில் வரக்கூடிய ராசி லக்னங்கள். அதிலெல்லாம் பிறக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஒரு சதைப்பற்றோடு இருக்கக்கூடிய வசீகரிக்கிற தன்மைகள் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க.
ஓகே.
முக்கியமாக சொல்லணும்னா இந்த குழந்தை மனம் கொண்டவங்களும் இந்த தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் தான். அவங்க கள்ள கபடம் இல்லாத குழந்தை மனம் கொண்டவங்களாக இருப்பாங்க.
ஓகே. ஸோ அவங்கெல்லாம் குரு ஆதிக்கம் பெற்றவர்களா?
ஆமாம் ஆமாம்.
அதை தாண்டி சார், இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுடைய தொழில்னா என்ன மாதிரியான தொழிலை பண்ணலாம், எந்த மாதிரியான தொழில் அமையும், அமைச்சிக்கலாம், அந்த மாதிரி சொல்லுங்க.
இப்போ குரு அப்படின்னாலே வந்து நம்ம ஆசிரியர்களே குருன்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் வந்து குரு ஆதிபத்தியத்தில் பிறந்தவங்க, வியாழக்கிழமையில பிறந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஆசிரியர் பணி அப்படின்றது ரொம்ப இயல்பாக சர்வசாதாரணமாக வரும். அவங்க இன்கேஸ் ஆசிரியரை போல் வேறு துறையில் இருந்தாலும் தான் கூட இருக்கவங்களுக்கு நல்ல ஆலோசனை தரக்கூடியவங்களாம் நல்ல ஆசிரியராக தான் இருப்பாங்க. அது பொது இயல்பு, குருவுக்குரிய பொது இயல்பு அது. அதை தாண்டி கணித புலமை நல்லாயிருக்கும், கால்குலேட்டிவான மைண்டு, கஷ்டமான மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலாலாம் ஈஸியாக இது பண்ணக்கூடிய தன்மைகள் வந்து இந்த குருவுடைய அமைப்பில் இருக்கவங்களுக்கு இயல்பாக வந்துடும். மனக்கணக்கு அழகாக போடுவாங்க. டக்கு டக்குன்னு பெரிய கணக்காக இருந்தாலும் அந்த மனசுலேயே கால்குலேட் பண்ணி டக்குன்னு ஆன்சர் சொல்லக்கூடிய அமைப்பு வந்து இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்களுக்கு இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிற அந்த பண பரிவர்த்தனைகள் மூலியமாக ஆன்லைன் ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான வட்டி கொடுத்து வாங்குறது, ஃபினான்ஸு, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபினான்ஸ் பெரிய நிறுவனமாக அதை கொண்டு வர்றது, இதெல்லாம் வந்து குருவுடைய அனுகூலம் இல்லாமல் நடக்காது.
வட்டிக்கு விடுறவங்களுக்குலாமா? ஆ ஆ.
இந்த மாதிரியான துறை. அப்புறம் வந்து முக்கியமாக சொன்ன மாதிரி பொண்ணு, அதாவது கோல்டு, தங்கம், ஜுவல்லரிஸ்.
கோல்டு சேல் பண்ணுறது. ஆ.
குருவுடைய அம்சத்தில் இருக்கவங்க ஜுவல்லரிஸில் வந்து சில்வரும் சேர்த்து நல்லபடியாக பண்ண முடியும்.
ஓகே.
ஆதிபத்தியத்தை பொறுத்து பலன் மாறும். ஒரு சிலருக்கு வந்து ஜுவல்லர்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு சுக்கிரனும் பலமாக இருக்கும், குருவும் பலமாக இருப்பாங்க. ஸோ கோல்டு அண்ட் சில்வர்னு ரெண்டுமே அவங்களுக்கு நல்லபடியாக பிஸ்னஸை கொடுத்துக்கிட்டு இருக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். அந்த அமைப்பில் வரும்போது பொதுவாக கோல்டோட அமைப்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னு, வியாழனோட அமைப்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே வந்து அவங்க தாராளமாக ஜுவல்லரி பிஸ்னஸில் வர முடியும். குறிப்பாக நான் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி பண பரிவர்த்தனை துறைகள், ஆசிரியர் பணிகள், இதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு எங்கே இருந்தாலும் வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து கௌரவ பொறுப்புகள், கௌரவ பதவிகள், எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு நபராகவும் அவங்க இருப்பாங்க அப்படின்றதையும் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
இதனால வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தொடர்புகளும் நல்லாவே கிடைக்கும். அரசியலில் ஒரு செல்வாக்கான பதவியில் இருக்கக்கூடியவங்க, ஒரு உயர் பதவியில் இருக்கவங்க வந்து இந்த குருவுடைய அமைப்பில் பிறந்திருக்கக்கூடியவங்கள்ட்ட இயல்பாகவே நட்புணர்வு அவங்க தேடி வந்து நட்பு வச்சுக்குவாங்க. இவங்க தேடி போகணும்னு அவசியம் இருக்காது. இவங்களோட ஆற்றலும் அறிவும் அவங்களை இவங்க பக்கமாக இழுத்து கொண்டு வந்துடும்.
Okay sir. Sir, இதை தாண்டி வந்து இவங்களுடைய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி அமையும்?
எல்லாமே நல்லது தான். முழுச்சுபர் அப்படின்றபோது வந்து அவருக்கு எல்லா வாழ்க்கையில் எல்லாமே நல்ல விதமாக தான் அமையும். இப்போ இந்த குருவுடைய அமைப்பில் வரவங்களுக்கு திருமணத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு முழு எதிரியான புதன் தான்.
ம்.
ஸோ அதனால் வந்து திருமணத்தை கொடுக்குற கிரகமே பகை கிரகமாக வர்றதுனால இந்த குருவுடைய அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ரொம்ப நிதானித்து முடிவெடுக்கணும்.
ம்.
அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளும் எடுக்கக்கூடாது. நான் வந்து சொல்கிறது திருமணத்துக்கு அப்புறமா சொல்கிறேன்.
திருமணத்துக்கு அப்புறம் எடுக்கிற முடிவுகள்.
திருமணத்துக்கு அப்புறம் வந்து கணவன் மனைவி வாழ்க்கையில், ஆமாம், கணவன் மனைவி வாழ்க்கையில் வரக்கூடிய சிக்கல்களை ரொம்ப பொறுமையாக கையாண்டு பெரியவங்களோட ஆலோசனைப்படி நடந்துக்கும் போது இவங்களுக்குள்ள இருக்க மனசிக்கல்கள் சரியாகி நிம்மதியான நல்ல குடும்ப வாழ்க்கை வாழ முடியும்.
இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்கள் அப்படி எடுக்கணும்.
திருமணமாகாத அந்த வயசு, திருமணத்துக்கான வயசில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவசரப்பட வேணாம், உங்களுக்கான சரியான வரன் வரும். காலதாமதமாக தான் செய்யும். ஆனால் சரியான காலம் வரும்போது, சரியான சமயம் வரும்போது உங்களுக்கான திருமணத்துக்கான சரியான வரன் வந்து தேடி வருவாங்க. அந்த திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். தாமதப்படுத்தி திருமணம் முடிக்கிறது வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு நல்லது அப்படின்றத நான் வந்து பரிந்துரை வைக்கிறேன்.
Okay sir. Sir, இப்போ இதை தாண்டி நம்ம கடவுள்கள்லாம் வந்து கேட்டுட்டு வரோம். ஸோ இந்த வியாழக்கிழமைக்கு அனுகூலம் பண்ற கடவுள் யார்? குரு பகவான். குரு பகவானுக்கு அனுகூலம் பண்றவர் யாருன்னா இருக்காரா?
நீங்கள் சொன்ன மாதிரி குரு பகவானுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் இருக்கிறனால தான் ஒருத்தர் வியாழக்கிழமை பிறக்கிறார். இருந்தாலும் இந்த குருவுடைய அம்சத்தில் வர்றவங்களுக்கு யோகத்தை செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்.
செவ்வாய். இப்போ குருவுக்கே யோகம் செய்வாரோ செவ்வாயா?
செவ்வாய் தான் நட்பு கிரகங்கள். ரெண்டு ஒன்று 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 பயங்கரமான நட்பு கிரகங்கள்.
Okay okay.
குரு வந்து ஆசான் அப்படின்னா அவர் ஆசான் நினைக்கிறத செய்யக்கூடிய தளபதி வந்து செவ்வாய் தான்.
செவ்வாய்.
ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நட்பு ரெண்டு பேர்த்துட்டையும் நல்ல புரிதலும் இருக்கும். உதாரணம் சொல்லணும்னா செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கும் செவ்வாயோட ஆதிபத்தியத்தில் பிறந்தவங்களுக்கும் வியாழக்கிழமையில பிறந்த வியாழனுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு பிணக்கம் இருக்கும், இணைப்பு இருக்கும்.
நட்பு சொன்னீங்களா?
ஸோ இந்த தொடர்புகள் இருக்கிறதுனால வந்து அவங்க வந்து செவ்வாயோட அதிபதியான முருக வழிபாடை வந்து தனுசு ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும் வழிபட்டு வரும்போது முருகனுடைய அனுகிரகம் பெற்று அவங்க எல்லா இடத்துலையும் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் ஜெயிச்சு வந்துட்டே இருப்பாங்க.
ஸோ இதை தாண்டி இப்போ இந்த நாட்களை வைத்து பலனை சொன்னீங்க, இந்த பிறந்தவர்களுடைய பலனை.
ஆமாம்,
இதை தாண்டி அவங்களுடைய சுய ஜாதகம் இருக்கும்ல, லக்னம், நட்சத்திரம், ராசி இதெல்லாம் இருக்கும்ல, அதுக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு மாறுபடும்?
ஆமாம், மாறுபடும். அதாவது இந்த கிழமைக்கு பிறந்ததுக்குன்னு ஒரு குணாதிசயங்கள் உண்டு. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இருக்கும்.
அது கம்பல்சரி இருக்கணும்.
அது போக அந்த ஒரு கிழமை ஒரு நாள் அப்படின்றது வந்து 5 பாகங்களை கொண்டது. யோகம், திதி, கரணம், நட்சத்திரம், இப்படி இதுன்ற 5 கிழமையும் சேர்த்து 5 பாகங்களாக பிரிஞ்சது தான் வருது. இதில் பிரதானம் யாருன்னு பார்த்தீங்கன்னா 4 தான். அந்த 4லும் 4க்குரிய அதிபதியும் தான். நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி ரெண்டாவது, அதுக்கடுத்த திதி, அதுக்கப்புறமா யோகம், கரணத்துக்குரிய அதிபதிகள், இப்படி மாறுபடும். இது எல்லாத்தையுமே தாண்டி அந்த 4, இந்த 4க்குரியவர் இவர் தான், அதிபதி இவர் தான் அப்படின்னு பார்த்தா வியாழன் தான். ஸோ அப்போ அந்த வியாழனோட அனுகூலம் நிறைய இருக்குன்ற பட்சத்தில் இந்த மித்த நட்சத்திர அதிபதி, யோகாதிபதி, திதிக்குரிய தெய்வம் மற்றும் வந்து கரணநாதர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இப்போ நம்ம சொன்ன நற்பலன்கள்லாம் முழுமையாக நடக்கும். இன்கேஸ் பிரச்சனைக்குரிய அமைப்பில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடும். இதை தாண்டி அவங்க பிறந்த அந்த நாளில் அன்னைக்குரிய நட்சத்திரம், அவங்க பிறந்த நேரத்துக்குரிய நேர புள்ளி லக்னம், அந்த லக்னம் வந்து சாதகமான லக்னமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ நம்ம சொன்ன முழு சுபத்துவ பலன்களும் முழுமையாக அவங்களுக்கு கிடைக்கும். இன்கேஸ் அது வந்து வேற ஒரு பகையின் லக்னத்தில் அவங்க அந்த நாளில் பிறந்திருக்காங்கன்னா கொஞ்சம் வாழ்க்கை போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். அதை சரி பண்ணிக்கிறதுக்கு நம்ம வந்து அவங்களுடைய சுயஜாத ஆய்வுகள் எடுத்து அவங்களுக்கு எங்கெங்கே பிரச்சனை வருது, என்னென்ன விஷயங்களை தவிர்த்துக்கலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், இன்னும் என்ன வழிபாடு முறைகள் செய்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நல்ல புண்ணிய காரியங்கள் செய்கிறதுனால அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியுன்றதை நம்ம வந்து வழிகாட்டுதலாக கொடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கிழமையில பிறந்தவர்களுக்கு வந்து அவங்க சிக்கல் வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சிக்கல்லேருந்து அவங்கள மீட்டெடுக்கக்கூடிய தெய்வமாக முருகன் இருக்கிறதுனால முருக வழிபாடு பண்ணுறது ரொம்ப உகந்தது. சித்தர்களில் வந்து போகரை கும்பிடலாம். போகரை வந்து இவங்களோட வழிகாட்டி குருவாக இறைவன் எடுத்துக்கிட்டு அவங்க வழிபட ஆரம்பித்தாங்க அப்படின்னா வந்து தாராளமாக தாராளமாக 18 சித்தர்களில் ஜீவசமாதி எங்கேனாலும் அவங்க போகலாம்.
அப்போ அவங்க ஜீவசமாதிக்கும் போனால் நல்லது. வியாழக்கிழமை பிறந்தவர்கள். ம். ம்.
பர்டிகுலராக போகர் வழிபாடுன்றது வந்து இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து முழு யோகங்களை செய்யும். இன்னும் சொல்லணும்னா மன சிக்கல்கள் போராட்டங்கள் வந்து இந்த குருவுடைய நாளில் பிறந்து இல்லை வேறு எந்த நாளில் பிறந்து குருவுடைய லக்னமான தனுசுல பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க வந்து சந்திரனுக்கு அதிபதி தெய்வமாக இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்ணுறது இன்னும் ஒரு பெரிய நல்ல யோக பலன்களை கொடுத்து அவங்க மனக்குழப்பங்களை தீர்த்து அவங்க வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்றதுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். இறைவனோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
Okay sir. ஆக மொத்தம் வியாழக்கிழமை பிறந்தவர்கள் முருகரை பிடிச்சிக்கிட்டா வாழ்க்கை வந்து சுகபோகமாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.